சொன்ன நியூஸுக்கும் ஆனா இப்ப நாங்கள் அதை நேரடியா பாக்குறதுக்கும் உண்மையில ஒரு பயமா.
பார்க்கவும் ஏதோ
இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை உண்டு.
நேரடியா கடலுக்குள்ள போராடி தப்பி வந்து நாங்கள்.
ஸ்ரீயா
ஓ சுனாமி கடை.
இல்லாம போயிடணும். அந்த ஒரு ஆள் விட்ட ஒரு ஆள் இருக்கே இல்லாத. அது காத்துன்ற விட கடலை போய் பார்த்தா கடல் நாங்க வெளியில நின்னுனாங்க. ஆனா அந்த தண்ணி. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
நான் ராஜன்.
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து எங்களோட வீட்டை நாங்க நிக்கிறோம். எல்லாருமே இன்றைக்கு ஒரு நியூஸை கேட்டு ஒரு பயத்துல இருக்கிறோம். என்ன உண்மையாவே ஒரு சரியான ஒரு பயமா தான் இருக்கேன்.
உண்மையா?
கூடுதலாக நாங்கள் சின்ன பிள்ளைகளும் வச்சிருக்கோம். என்ன டைமில் என்ன நடக்க போறன்ற ஒரு குறித்து அந்த நியூஸும் எங்களுக்கு வந்தது. இன்றைக்கு நாங்கள் அறிஞ்ச விதத்துல என்ன
ஆனா உண்மையிலே ஒவ்வொரு வருஷமும் இப்படியான நியூஸ்களை தான் நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். அதாவது எப்படி சுனாமி அனர்த்தங்கள், காற்றுகள் அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு வருஷமும் அப்படியே நியூஸ்கள் நான் பழமையாக அது வாரது தானே.
ம்
காலநிலைகள் மாறைக்குள்ள வந்து அப்படியான அந்த சாதகமான காரியங்களையும் விட அந்த பாதகமான காரியங்களும் ஏற்படுறது கூட. அப்ப இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை ஒன்று விட்டுருக்கணும்.
ம் ஓ
நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
கட்டாயம் உண்மைதான்.
ராஜன்?
அதான் என்ன மாதிரி கேள்விப்பட்டீங்க என்ன?
ஓ கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
இந்த இவ்வளவு காலத்தை விட இது கொஞ்சம் கடுமையான எச்சரிப்பாக இருக்கு. மறு அறிவித்தல் வரும் வரை வீட்டை விட்டு வெளியில வெளிக்கிட வேண்டாம் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
கடுமையான ஓ ம்
உண்மை. நான் உண்மையில அதான் நினைக்க ஒரு பயமா தான் இருக்கு.
இது உண்மைதான்.
ஏண்டா வார அந்த நியூஸ்களையும் பார்க்கக்குள்ள எங்களை அந்த பேப்பர்ல வார நியூஸ்கள் மற்ற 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 வேற வேற அந்த வலைத்தளங்களால நாங்கள் பார்க்கக்கூடிய அந்த நியூஸ்கள் எல்லாமே உண்மையிலே அதை பார்க்க எங்களுக்கு பயமா கிடக்கு.
ஃபோனில் வர நியூஸு
அதான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், போன ஒவ்வொரு வருஷமும் வார அந்த அனர்த்தங்கள் தான். ஆனா இந்த முறை வந்து கொஞ்சம் கடுமையான அனர்த்தங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அந்த சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லி வானிலை மையம் வந்து எங்களுக்கு அறிவிச்சிருக்கு.
எச்சரிக்கை அறிவிச்சிருக்கோம்.
அந்த நியூஸ்களை வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனா உண்மையில இந்த கடற்கரையோரம் இருக்கிற ஆட்கள் வந்து தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ற அவிகளுக்கு தான் போன முறை சுனாமிலையும் பெரிய ஒரு பாதிப்பு அவிகளுக்கு வந்தது.
ம்
அப்ப அதே மாதிரி தான் இந்த முறையும் சொல்லியிருக்கிறோம். இப்ப கடலுக்கெல்லாம் மீன் பிடிக்க போகணாம்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்.
ஓ
30ஆம் தேதி மட்டும் கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப உண்மையிலே இன்றைக்கு நான் பின்னேரம் பருத்துற டவுனுக்கு போயிருந்தேன்.
ம்
அப்ப டவுனுக்கு போயிட்டு நானும் ரோசானியும் தான் போயிருந்தோம். அப்ப போயிட்டு அப்படியே சரி ஒருக்கா அந்த ஜெட்டி அடியை போய் ஒருக்கா பார்த்துட்டு வருவோம்னுட்டு அவடத்துக்கிட்ட போனாங்க.
ஓ அம்மா, எனக்கு ஜோயல் கொண்டு இதை காட்டினது. அப்ப என்ன காத்து, அதோட காத்துன்ற விட கடலை போய் பார்த்தா கடல் நாங்க வெளியில நின்னுனாங்க. ஆனா அந்த தண்ணி வந்து எங்களுக்கு முகத்துக்கு அப்படியே அடிக்குது. அதோட கடலை பார்க்கறோன்னு சரியான உயரமே இருக்கு.
பயங்கர உயரமோ
ஓ பயங்கர உயரம், வானத்தை ஏதோ தொடுற மாதிரி இப்படி இப்படி நிக்கிற மாதிரி இருக்கு. என்ன கடலை தூரத்துல இருந்து பார்க்க இப்படி இப்படி நிக்கிற மாதிரி கிட்ட பார்த்தா ஜோதிட கடை என்ன இது கிட்ட நிக்குது, உயர்ந்து நிக்குது. ஜோதிட சொன்னிச்சு, ஓ அப்படித்தான் இருக்கு கடலை. சரியான என்ன தண்ணி வந்து நல்லா மேல நிக்குது கடல் தண்ணி.
கடல் மட்டம் நல்லா உயர்ந்துருச்சு.
சரியான காத்து.
என்னன்னு சொன்னா அந்த காற்றுகள் அடிக்கக்குள்ள வந்து திசை மாறணும்னா கடல் மட்டங்கள் எல்லாம் உயர்ந்துடும்.
ம்.
அதோட அந்த ஜெட்டி அடிக்குள்ள வந்து சும்மா நார்மலாவே நாங்கள் போயிட்டோம்னு சொன்னா உள்ளுக்கு போய் எல்லாம் சுத்தி வடிவா நின்று பார்க்கலாம்.
ம். ஆமா.
ஆனா இன்றைக்கு வந்து அதை ஃபுல்லா அப்படியே மறைச்சிருக்கணும். ஆக்கள் ஒருத்தரும் போக இயலாத படிக்கு.
ம்.
ஆனா நிறைய வெளியில நின்று ரோட்ல நின்று நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கணும்.
எல்லாருமே பார்த்து கொண்டு இருந்தாதோ என்ன
பார்த்து
பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா நாங்களும் வெளியில நிக்கிறோம்.
மாதிரி.
ஆனா ஒரு நாளும் அந்த கடல் தண்ணி வந்து இங்கால அடிக்காது.
ஓ,
ஆனா சில ரோட்டுக்கு அடிக்கும். ஆனா இந்த முறை வந்து தண்ணி அடின்னு சொன்னா பயங்கர அடியா இருக்கு.
பயங்கர அடி.
ரோட்டுக்கு சும்மா அப்படியே அடிக்குது.
வாயெல்லாம் உப்பு கச்சது.
சரியா?
உண்மை சத்தியமா வாயெல்லாம் உப்பு கக்குது.
அப்படி பயங்கர அடியா இருக்கும். கடல் மட்டத்தை பார்க்கவே உண்மையிலே பயங்கர மட்டம் நல்லா உயர்ந்துட்டு.
ம். செம்மையா
அப்ப அந்த சொன்ன நியூஸுக்கும் ஆனா இப்ப நாங்கள் அதை நேரடியா பாக்குறதுக்கும் உண்மையில ஒரு பயமா தான் இருக்கு.
பார்க்கவும் ஏதாவது அனர்த்தம் வருமோன்ற ஒரு இதாக தான் இருக்கு.
இருக்குது.
என்ன ஏன்னா அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு நிறைய.
இருக்கு கட்டாயமா.
ஏன்னா கடல்ல அப்படியே வித்தியாசம் தெரியுது, இப்படி மேல உயர்ந்து போய் நிக்குது.
ம்.
இந்த டைம் சுனாமி வருதோ என்னவோ தெரியல, அப்படி ஒரு இதா இருக்கு பார்க்க
ஓ
என்னன்னு சொன்னால் குடிக்கிற அந்த நீர்மட்டம் மாரி காலங்களில் கூடுறது இப்படியான காற்றுகள் வந்தால் கொஞ்சம் கூடுதலாக
கடல்ல.
காத்துகளோ.
ம்.
நீர்மட்டம் கூடும். ஏன்னா
கூடுமா?
கூடுமா.
நான் கடலில் போய்க்கலையும் பார்த்துருக்குறோம். அப்படியான நீர்மட்டங்கள் கூடினா நிச்சயமாக ஒரு புயல் தாக்கங்களோ அல்லது போனால் ஏதோ காற்றழுத்தம் ஒன்று இருக்குன்ற அடுத்த அறிகுறிக்கு தான் அது அப்படியான சம்பவங்களை எங்களுக்கு அறிகுறி காட்டுறாரு.
ம். ம். அது சரியோ.
ம்.
ஆனா உண்மையிலே நாங்களும் அந்த ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த நியூஸ்கள் கேள்விப்பட்டிருக்கோம்னு சொல்லி நாங்களும் ஒரு அலட்சியமா இதில் எண்ணக்கூடாது.
ஆமா.
ஒரு வானிலையால் அப்படி அறிவிக்கக்குள்ள நாங்கள் அதுக்குள்ள நாங்கள் கட்டுப்பட்டாகத்தான் வேணும். அப்ப அவையிலும் சரியான ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கணும்.
ம்.
என்னண்டு 27ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி மட்டும் அந்த சம்பவங்கள் இடம்பெறக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லி அதில் போட்டிருக்கணும்.
இடம்பெறக்கூடிய போட்டிருக்கணும். மெயினா 30ஆம் தேதி மட்டும் நாங்கள் வந்து அவதானமா இருக்கிற நல்ல மண்டு சொல்லி.
அப்ப நீங்கள் கொஞ்சம் கவனமா இருக்க வேணும். மற்றது என்னன்னு சொன்னா அந்த காத்துகள், பயங்கர காத்துகள்னா சரியான காத்து அடிக்குது.
அதோட இப்ப வரப்போற காத்து வந்து ரெண்டு காற்று சேர்ந்து வரப்போதாம என்ன?
ஓ ரெண்டு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ரெண்டு காற்று. ம். அதுவும் வந்து 350 மில்லிமீட்டர் உயரத்துக்கு அந்த காற்று வருமென்று சொல்லி அதில் சொல்லியிருந்தது.
350 மில்லி மீட்டர்.
மில்லிமீட்டர்.
மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி அப்படி சார்.
சரி.
ம்.
ஆக்களை தூக்குதோ தெரியாதோட.
அதுதான். ம்.
இப்போ காற்றுட்டு அளவும் சரியான அளவும் கணிப்பிட்டு இருக்கணும் என்ன
அது
காணி போட்டிருக்கணும்.
இப்படி வரப்போன்னு சொல்லி.
ம்.
ஆனா உண்மையில நாங்கள் இருக்கிற இடம் வந்து எந்த எப்படித்தான் காத்தடிச்சாலும் எங்களுக்கு காத்து வராது.
வரா தெரியாது பெருசாண்டோ.
ஓ அப்படியாக பருத்தித்துறை டவுன்லேருந்து கிட்டத்தட்ட இங்கே ஒரு 4 கிலோமீட்டர் வருமான்னு நினைக்கிறேன்.
ம்.
4 இல்லை 3 கிலோமீட்டர் வரும். அப்போ அப்படியான ஒரு இடத்துல நாங்கள் நடுவில் இருக்கிறோம், சுற்றி வர எல்லாம் அங்கால எல்லாமாக. அப்போ எங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கக்குள்ள காற்றுன்ற இதே தெரியல. ஆனால் உண்மையில வெளியில இறங்கி அங்கே போய் கடங்களை பார்க்கக்குள்ளதான் உண்மையில அந்த கரையோரங்கள் இருக்கிற ஆட்கள்கிட்ட அந்த ஒரு
ம்.
ஆளுங்க கஷ்டம்.
பயம் எங்களுக்கு விளங்குது. உண்மையில
உண்மையா தானே அவ்வளோ ஒரு பயமா
ம்.
இந்த காத்தண்டா அப்படி ஒரு காத்து அடிக்குது.
இருக்கு. ம். நிக்க இல்லாம இருக்கு அதுல.
ஓ காற்று கடுமையாக இருக்குது.
அப்போ நாங்களும் உண்மையில் அதை அலட்சியமாக இல்லாமலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருந்து கொள்ளணும்.
ஜாக்கிரதையா இருக்கணும்.
மற்ற திடீரென்று அந்த கரண்டுகள் நிற்கக்குள்ள எல்லாம் பிளக்குகளோ
பிளாக்குகள் போட்டால் அதெல்லாம் கலட்டி வைக்கட்டாமா. இப்போ நாங்கள் சில இப்போ ஒரு மெஷினை நாங்கள் போடுறோம்னு சொன்னால், சார்ஜரையோ போடுறோம்னு சொன்னால், சில நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த பிளக்கை கலட்ட மாட்டோம்.
சார்ஜர் போடுறதும். ம்.
ஆனால் இப்போ சொல்லிக்கணும் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த பிளக்குகள் எல்லாம் கலட்டி விடட்டாமா, அதில் அபாயம்னு சொல்லி போட்டிருக்கணும். மற்ற வெள்ளப்பெருக்கும் வந்து வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லியிருக்கணும்.
மற்ற காற்றெல்லாம் கொஞ்சம் கூட அடித்தாலும் ஒன்றாலும் வெளியில் வந்து பார்க்காதீங்க, வெளியில் வந்து பார்க்க வேணாம்னு சொல்லியிருக்கணும்.
வெளியில வந்து பார்க்க வேண்டாமாமா.
மரங்கள் அதுகள் முறிஞ்சு விழும்,
ஓ!
ம்
அதால் எங்களுக்கு சேதங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே அவைகள் எங்களுக்கு ஒரு அறிவித்தல் கொடுத்துருக்கணும்.
ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் 27ஆம் தேதி 28ஆம் தேதி அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் ஒரு கவனமாக இருக்கணும். என்ன ராயண்ண
ம். கூடுதலா என்ன சொல்லினோம்னு சொன்னா அந்த வெளியில போறத வந்து தவிர்த்து
கட்டாயம்.
தவிர்த்து கொள்ளணும்.
கொள்ளட்டாமா, ஏன்னா வீட்டுக்கு இருக்கிற நல்லமன்று சொல்லி
உண்மையிலே இந்த 27ஆம் தேதியும் அந்த 28ஆம் தேதியும் கடந்தா தான் உண்மையில எங்களுக்கு எல்லாருக்குமே
கடந்த ஒரு பயம் ஒன்று இல்லாம
பயம் இல்லாம இருக்கும் என்ன?
ஒரு பயம் ஒன்று இல்லாமல் இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் அது நினைக்கக்குள்ள கவலையாக இருக்கிறது, கொஞ்சம் கவலையான ராயண்ண
ம்.
அது
ஓ,
எங்களுக்கு பயமா இருக்குது சேமி.
அந்த நேர
பயமா இருக்கு. மற்ற அக்காக்கு
ஏன் சொல்லுங்க, பெனையும் இல்லை இருக்குது.
என்னண்டு
அக்கா விட பனைமரம்
பனை மரம் இல்லை வீட்டு.
பனைமரம்.
ஓ, உண்மையாதான்.
ஓ
அப்ப நாங்களும்
ஏண்டா கூடுதலா காத்தண்டாலே வார இது மெயின் பிரச்சனை வந்து மரங்களால.
பின்ன என்ன?
மரங்கள்லாம் பெரிய ஒரு பிரச்சனை, டக்கு டக்குன்னு முறியும் எல்லாம்.
ம்.
அவ்வளவு காத்துன்னு சொல்லி சொன்னா என்ன
அதை விட பனைமரம்ன்றது முக்கியமா காற்றுக்கு நிக்காது.
ஓ!
எந்த அளவு தாக்கு பிடிக்கும் பனைமரங்கள் கண்டிப்பா பிரட்டக்கூடிய சாட்டு.
நிக்காதோ, டக்குன்னு விழுந்துரும். ம்.
ம்.
அக்காட வீடு ஏற்கனவே சின்ன வீடு, அப்படியே விழுந்தா கதை சரி.
அப்படியே சல்கையா போடும்.
அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் கவண்டே போவேன், நான் வீட்டு இல்லைங்கன்னு சொல்ல, இல்லை போக போறேன் நம்ம மாமா என்ன.
என்ன செய்யறது?
ஆனா
வீட்டை போய் தானே ஆக வேணும் எப்படியும்.
ம்.
அதுதான் என்ன இப்ப இந்த காத்தோட முழிச்சிட்டே தூக்கி எறியுதோ தெரியல.
அதான் உண்டு, உண்மைதான்.
ஆ
அதுதான்.
சீ பறக்குதோ தெரியாதோட.
ஓ! ஆனா உண்டு இல்லை, உயரம் மண்டி இல்லை தானே, எங்களோட வீடு கொஞ்சம் பதிவு தானே.
உயரம் இல்ல.
பதிவண்டபடியால பெரிய அளவு தாக்கம் வராது. உயர்ந்த வீடுகளுக்கு தான் சீக்கிரம்
என்னாலும் இப்ப வார காத்து வந்து இத்தனை மில்லி மீட்டர்னு சொல்லி போடக்க டபுளா வரைக்கும் அது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும்.
சொல்லிக்கொண்டு இல்லை தானே. ம். ம்.
வளமை மாதிரி இருக்காது தானே.
எனக்கு அதுண்டான கொஞ்சம் அலர்ட்டா இருக்கத்தான் வேணும் என்ன.
ம்
இருக்கத்தான் வேணும்.
எப்ப அலட்சியமா இருக்கக்கூடாது நாங்களும்.
ம். ஆ. அதோட வந்து மெயினாக போட்டிருக்காங்கன்னு சொன்னால் அந்த கூடுதல் அந்த சின்னாக்கள் வச்சிருக்க நீங்கள் மருந்துகள் அதுகள் வேண்டி வைங்கோ. என்னன்னு சொல்லி சொன்னால் வெளியில் போயிடாத, நம்ம ஏற்கனவே அந்த மருந்துகள் எதுவும் தேவைன்னு சொன்னால் வேண்டி வைங்க. அங்கே முக்கியமாக அந்த கர்ப்பிணி தாய்மார்கள் அவருக்கெல்லாம் வந்து முக்கிய அறிவித்தலாக கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா அவைக்கு திடீரென்று சொல்லி என்ன அந்த மருந்துகள் எல்லாம் திடீரென்று வேண்டிய இல்லாத நம்ம ஏற்கனவே முன்கூட்டியே வேண்டி வச்சா அது ஒரு உதவியாக இருக்கும் தானே எங்களுக்கு.
உண்மைதான். ம்.
அப்படியும் போட்டிருக்கேன். நாங்களும் ஒன்றும் வேண்டிய இல்லை. நான் இப்போ எனக்கெல்லாம் இப்போ தடிமன் குணமாக இருக்குது. நாங்களும் அந்த பேனடோல் சில பதில் வேண்டி வச்சிருக்கலாம், அங்கே வேண்டவும் இல்லை. அந்த கட்டாயம் தேவை இருந்தால் சின்னாக்களுக்கு வந்து இப்போ இப்போ உடல்நிலை மாறுமென்று தெரியாது, டக்குன்னு காய்ச்சல் வந்துடும். அதோட இப்போ வந்து கூடுதலாக எல்லாருக்கும் வந்து காய்ச்சல் பரவுது.
காய்ச்சல் தானோ.
அப்போ அதோட சின்னாக்கள் வந்து எங்களுக்கு மெயினான பிரச்சனை என்னென்னா டக்குன்னு அவைக்கு டக்குன்னு தொற்றிடும் காய்ச்சல்.
ம். ம்.
ஆனா அந்த வருஷ கடைசியில ஒவ்வொரு முறையும் இப்படி எங்களை ஒரு பயம் ஒன்றை காட்டி தான் விடுறாங்க. என்ன
ஓ, ஆனா என்னன்னா நான் கூடுதலா அறிஞ்சது என்னண்டா, இப்ப வருஷ கடைசி என்ன சொன்னா உலகம் அழியும்னு சொல்லி நெடுகிலும் அந்த நியூஸ் பாக்குறேன் நான். அப்ப நான் அம்மா சொல்றேன், இது ஒவ்வொரு வருஷ கடைசியிலையும் அம்மா இதானி வைக்கவே நடுவில் சொல்றது உலகம் அழிஞ்சிடும் உலகம் அழிஞ்சிடும். ஆனா இது வந்து அந்த அழிஞ்சேன்னா கொஞ்சம் இயற்கை அனர்த்தத்தை இயற்கை அனர்த்தம்.
இயற்கை அனர்த்தங்கள்லாம்
அழிவுதான் ஏதாவது ஒரு நாட்டுல ஏதாவது ஒரு பக்கத்துல இப்படி சுனாமி வந்த மாதிரி.
ஒரு அனர்த்தம் கொடுத்து கொண்டுதான் இருக்கும்.
ஓ, அப்படி ஒரு பாதிப்பு கொண்டு இருக்கு
ம்.
இப்போ சுனாமி வந்து கூடுதலாக தாக்கப்பட்ட நாடு வந்து இந்த இந்தோனேசியா. அப்போ அப்படியான இடங்கள்ல அப்படி ஒரு இயற்கை அழிவுகள் என்று வந்து உலகம் அழிகிற மாதிரி அதுக்காக ஃபுல்லாக தண்ணியால் மூழ்கி அழியாது, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக.
இந்தோனேசியா.
கொஞ்சம் கொஞ்சம் பகுதி பகுதியாக அழியக்கூடிய சான்ஸ் இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒருவேளை இரவு சுனாமி இங்கே வந்துட்டேன்னு சொன்னால் என்ன செய்யறது? என்ன
என்ன இப்ப என்ன செய்யறது? என்ன எது
ம்
அவ்வளவுக்கு வராது, அவ்வளவுக்கு ஒரு நாளும் வராது.
விதியாதான் நடக்கும் என்ன?
இந்த 4 கிலோமீட்டருக்கான கடந்து வராது.
இங்கே வராது என்ன வராதோ?
அப்படி வந்தால் இலங்கை முழுக்க அழிஞ்சதுக்கு சமம்.
அதுதானே என்ன?
ம். இல்ல வந்தா பிரச்சனை இல்ல, வந்தா எல்லாரையும் கொண்டு போட்டும், இந்த
அதானே.
கொண்டு
ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் வேண்டாம்.
அதான் போகக்கூடாது.
இப்ப அழியோணும்னு சொல்லி சொன்னா இப்ப உங்களோட குடும்பத்திலயோ சரி யாரோட சரி அந்த போனா எல்லாரும் பிரச்சனையா போய் ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிடணும்.
உண்மையான கதை. உண்மையாதான். எல்லாருமே ஒரேதான்.
அந்த ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் இருக்கே இல்ல அது
அது தாங்கிக் கொள்ற மனசு எங்கள்ட்ட இல்ல என்ன?
இல்ல அதுதான் அது ஒரு பயமா அதை நினைச்சாலே பயமா கிடக்கு.
ம். உண்மைதான் அதுதான்.
எனக்கு இதை சொல்லுதான் நினைவு வருதுன்னா, சுனாமிக்குள்ள நாங்கள் அங்கே பல்லடத்துறையில தான் இருந்த நாங்கள் இருக்கையில அந்த சம்பவம் மறக்க இயலாது என்னால்.
ம். ஆ.
ஆ
நேரடியாக கடலுக்குள்ள போராடி தப்பி வந்து நாங்கள். ஓ,
சியா
ம்.
சுனாமி அலை தாக்கத்துக்குள்ள இருந்தது.
ஆ
அப்போ வீடெல்லாம் தண்ணி தான்.
ம்.
அந்த தண்ணிக்குள்ளால அவன் ஒரு மாதிரி ஏதோ பெரிய அளவில் தாக்கம் மதுர்கள் பக்கத்தில் இருந்ததால பெரிய அளவு தாக்கம் இல்லை
ம்.
தாக்கம் இல்லை
இல்லை.
ம்.
என்ன?
அதுலேருந்து தப்பியோ போன அப்புறம் உடுப்பிட்டி போய் உடுப்புட்டிலேருந்து அப்படியே ஒவ்வொரு இடமா ஓடி ஓடி திரிஞ்சு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தது.
நல்லா ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு வீடு.
திடீர்னு பார்த்தால் என்ன நடந்தால் ஒரு இருட்டா இருட்டி கொண்டு இருந்தது.
ஓ
இட்டச்செல்லாம் கெடுது கட கட நாங்கள் எதிர்பார்த்தது என்ன, அங்கேயும் கல்லுகள் எடுத்து ரோட்டுக்கு போறாங்களா அப்படி சொன்னாங்க.
ஆ ஆ
திடீர்னு கடல் வருது கடல் வருதுன்னாங்க.
சரி.
கடல் வருதுன்னா கடல் எங்கே இருந்து வரும் என்னங்க எனக்கு தெரியாது. உண்மையிலே வந்தது இல்லையே.
விளக்கம் தெரியாது தானே.
பார்த்தால் கொஞ்ச நேரம் நின்று வாங்க இடுப்புல தண்ணி அதுக்கு இடையில வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள இடுப்புல தாண்டிட்டு.
சூப்பர்.
ஆ
ஓ தண்ணி ஒரு அதுக்குள்ள ஓடுனது தான் ஓடி பகல்
எத்தனை இரவா இல்லாட்டி பிடிக்கும்?
பகல்
பகல்
9 8:30 9 மணிக்கு
காலையில ம்.
பகலண்டபடியாக உள்ள பரவாயில்ல என்ன?
பிரச்சனை தான். இரவண்டா அப்படியே வீட்டோட சேர்ந்து நாங்களும் போயிருக்க வேண்டியதான்.
நித்திரையோட சரி என்ன வீட்டை பாடு
ம்
அப்படியே
நித்திரையோட அப்படியே
கொண்டோடியே.
போயிருக்கோம்.
அள்ளி கொண்டு போக வேண்டிய கடலுக்குள்ள.
ஏதோ கனவுல தண்ணி வருதுன்னு ஒன்று படுத்து கிடந்திருக்கும்.
ம்.
படுத்துருக்கா அப்படியே தண்ணியோட போய் இருக்க
ஓ,
தண்ணியோட
வேண்டியது.
அதுதான்.
கொண்டோங்களோ.
ஆனால் அதுல ஒரு காரணம் என்னால் உணரக்கூடிய இருந்த ஒரு சின்ன ஒரு காயம் ஒன்று வந்தது. அது மாற ஒரு மாதம் சென்றது.
ஆ
ஆ.
அதன் தாக்கம் நான் நினைக்கிறேன் எல்லாம் ரசாயனங்கள் எல்லாம் கலந்து தானே வந்துருக்கும்.
ஓ ஓ
அதுல இருந்து கிருமி தாக்கங்கள் போல நடக்குது.
ம்.
மாதவே ஒரு மாற ஒரு மாதம் சென்றது. அப்படியே சுவரம் இல்லை ஒன்றும் இல்லை எனக்கு.
ஆ.
ஆ
ஆ.
ஆனா மாற ஒரு மாதம் சென்றதுன்னா பாருங்களேன்.
ம். அதுதான்.
ஆனா நீங்கள் இருக்கிறதுக்கும் கடற்கரைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தானே என்ன? பெரிய தூரம் பண்ணி ரெண்டு பார்க்க தெரியுமில்ல அப்படி என்ன?
இல்லை ஒரு அரை கிலோ ஓ பக்கத்துல ஒரு
ம்.
ஏதோ அப்படி அப்படி பக்கத்துல இருந்து தப்பிச்சிருக்கீங்க என்ன சுனாமில இருந்து.
100 மீட்டர் 200 மீட்டருக்குள்ள. அது எல்லாம் கடவுள்
உண்மையாதான்.
கடவுள் கிருபைதான் உண்மைதான்.
வச்சு இதுதான்.
அதுவும் அதோட இந்த முறை ரெண்டு காத்தல்ல வருது.
அதான் ஒரு பயம்.
அதான் பெரிய
ரெண்டு காத்து டவுலா வரப்போகுது இப்ப. அதான் பயம்.
ஒன்றே ஒரு காற்று அடித்தாலே கடல் அங்கே மேலே நிற்கும். இது ரெண்டும் சுத்தேங்க.
அதான் உண்டு.
சரி.
சரி, ஏதோ
ஏதோ கடவுளை நோக்கி வேண்டிக் கொள்ளுவோம்.
அதுதான் அதுதான்.
பெரிய அளவு சேதங்கள் ஏற்படாதபடி கடவுள் காக்கட்டும்,
உண்மைதான்.
பாதுகாத்து கொள்ளுவார்.
கடவுள் எல்லாரையும் பாதுகாத்து கொள்ளணும்.
பாதுகாத்துக் கொள்ளணும்.
அதுதான் என்ன, இது இப்படி ஒரு அனர்த்தங்கள் ஒன்றும் வராதபடியே என்ன நல்லபடியா எல்லா பாதுகாப்புடையும் இருக்கணும் எல்லாருமே.
அதுதான்
ம்.
உண்மையில அனர்த்தங்களும் வரக்கூடாது. சப்போஸ் அப்படி வந்தாலும் உண்மையில இந்த உயிர் ஆபத்துக்களும் வராதபடிக்கு
வரக்கூடாது.
வரக்கூடாது.
என்ன
உண்மைதான்.
ஆண்டவர் பாதுகாத்து கொள்ளணுமே எல்லாரையுமே.
பாதுகாத்து கொள்ளணும்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம். அந்த எச்சரிக்கையை நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் என்ன.
சொல்லியிருக்கோம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள்.
ம்.
அதோட கடவுள் காப்பாற்றுவேன்னு சொல்லி கடவுள் நேரடியாக வந்து உங்களை எல்லாம் தூக்கி விட மாட்டார்.
ம். காப்பாத்த போற இல்லை உண்மைதான்.
உண்மையான.
என்னடா என்ன
அதுக்கு தானே பகுத்தறிவு ஏழாவது ஆறாவது அறிவை கொடுத்துருக்கிறார்.
ஓ!
இருக்கிறார்.
தந்திருக்கிறோம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷம் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறபடியாக நாங்களும் கொஞ்சம் கடுமையாக இருக்கணும்.
ம்.
எச்சரிக்கையோட எல்லாரும் விழிப்பா இருந்தா சரி.
எச்சரிக்கையோடு இருங்கோ. நாங்கள் சொன்ன மாதிரி அனாவசியமாக வெளியில் போகாதீங்கோ. மற்றது இந்த காற்றுகள் அடித்தா கொண்டா வெளியில் வந்துடாதீங்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவனமாக இருங்கோ. அப்போ இப்பத்திய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு முன் எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ம்.
நீங்களும் நிறைய நியூஸ்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்களா கட்டாயம்.
பார்த்திருப்பீங்களோ?
அப்போ இன்றைக்கு எங்களுக்கு இந்த நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டபடியாக அதை நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும்னு சொல்லி அப்போ இன்றைக்கு நாங்கள் அப்படி ஒரு நியூஸை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். என்ன அப்போ இதை விட நீங்களும் வேறு நியூஸ்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க.
தெரியப்படுத்தியிருக்கிறோமோ. ஒரு விழிப்புணர்வாக நாங்களும் கேள்விப்பட்டாங்கள். அதையும் வந்து உங்களுக்கு நாங்கள் இதில் வீடியோவில் சொல்லியிருக்கிறோம்.
நாங்கள் கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு வந்து உண்மையிலேயே மைண்டில் வந்தது வந்து எப்படியாச்சும் இந்த நியூஸை உங்களுக்கு நாங்கள்
தெரியப்படுத்தணும்.
தெரியப்படுத்தணும்.
தெரியப்படுத்தணும்னு சொல்லி.
ம்.
அப்போ அப்படி ஒரு கொஞ்சம் தெளிவானதாக நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கோம்.
ம்.
அப்போ இதோட எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சுக்கொள்வோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.